Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையில் தீவிரமடையும் மருந்து தட்டுப்பாடு, விடுக்கப்பட்டுள்ள கடும் எச்சரிக்கை. யாழில் தனியார் பேருந்தை வழிமறித்து அச்சுறுத்திய கும்பல் வெளிவந்த பின்னணி. பொது வேட்பாளராக களமிறங்கும் ரணில் ஜூனுக்கு பின்பே அதிகாரப்பூர்வ அறிவிப்பென தகவல். வீதியில் திடீரென தீப்பற்றி எரிந்த முச்சக்கர வண்டி நானுஓயாவில் ஏற்பட்ட பதற்ற நிலை. போராட்டத்தில் ஈடுபட்ட மருத்துவ மாணவர்கள் மீது காவல்துறையினர் நீர்த்தாரை பிரயோகம். அம்பாறையில் இரு பேருந்துகள் மோதி பயங்கர விபத்து, மாணவர்கள் உட்பட பத்து பேர் படுகாயம். பாடசாலை மாணவர்கள் பயணித்த மோட்டார் சைக்கிள் விபத்து, ஒருவர் பலி. யாழில் தாயார் கண்முன்னே கொழும்பு பல்கலைக்கழக மாணவனை தாக்கிய இளைஞர்கள் கள்ளக்காதலா? மதுபோதையில் மனைவியை கொடூரமாக தாக்கிய கணவன் மகனின் அதிர்ச்சி செயல். தொடர்பென விரிவான செய்திகள். நாட்டின் அரச மருத்துவமனைகளில் கடுமையான மருந்து பொருள் தட்டுப்பாடு நிலவி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. மருத்துவமனைகளில் இருபது முதல் முப்பது வீதமான அளவில் மருந்து தட்டுப்பாடு நிலவி வருவதாக அரசாங்க மருந்தாளர் சங்கத்தின் தலைவர் துசார ரணதேவ தெரிவித்துள்ளார். முன்னாள் சுகாதார அமைச்சர் கெகலிய ராம்புக்வெலவின் ஆட்சி காலத்தில் இடம்பெற்ற முறைகேடுகளினால் இவ்வாறு மருந்து பொருட்களுக்கு தட்டுப்பாடு நிலை ஏற்பட்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்தியாவசிய மருந்து பொருட்களுக்கு நிலவி வரும் தட்டுப்பாடு காரணமாக நாடு முழுவதிலும் நோயாளிகள் பெரும் சிரமங்களை எதிர்நோக்க நேரிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மருந்து பொருட்களுக்கு நிலவும் தட்டுப்பாடு காரணமாக மக்கள் தனியார் மருந்தகங்களில் மருந்துகளை கொள்வனவு செய்ய நேரிட்டுள்ளது. குறிப்பாக கொழும்பு தேசிய மருத்துவமனையில் பாரிய அளவில் மருந்து பொருட்களுக்கு தட்டுப்பாடு நிலை நீடித்து வருவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பொருளாதார ரீதியில் நலிவடைந்த மக்கள் தனியார் மருந்தகங்களில் மருந்து கொள்வனவு செய்ய முடியாத சிரமங்களை எதிர்நோக்கி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. காரைநகர் யாழ்ப்பாணம் இடையே போக்குவரத்தில் ஈடுபடும் தனியார் பேருந்து ஒன்றினை கும்பல் வழிமறித்து மிரட்டிய சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இச்சம்பவம் நேற்றைய தினம் வலந்தலை சந்தியில் இடம்பெற்றுள்ளது. மேலும் தனிநபர் ஒருவரும் மறித்து மிரட்டல் விடுத்ததாக வட்டுக்கோட்டை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அராலி மத்திய பகுதியைச் சேர்ந்த பேருந்து உரிமையாளர் ஒருவருடைய பேருந்தையை இவ்வாறு வழிமறித்து அச்சுறுத்தல் விடுத்ததாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த பேருந்தானது முதன்முறையாக நேற்று காரைநகர் யாழ்ப்பாணம் இடையே போக்குவரத்து சேவையினை ஆரம்பித்த நிலையில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது.
குறித்த பேருந்து சேவையில் ஈடுபடுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கடந்த சில தினங்களுக்கு முன்பு காரைநகர் தனியார் போக்குவரத்து உரிமையாளர் சங்கத்தினர் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றினை மேற்கொண்டனர். குறித்த சங்கத்தினர் நேற்று பணி பகிஷ்கரிப்பை மேற்கொண்டு வடக்கு மாகாண ஆளுநர் செயலகத்துக்கு முன்னால் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றினையும் மேற்கொண்டனர். குறித்த வழித்தட பகுதியில் வசிப்பவர்களுக்கே வழித்தட அனுமதி வழங்கப்பட்டு வருவது தனியார் சிற்றூர்தி உரிமையாளர் சங்கத்தின் யாப்பு நடைமுறையாக காணப்படுகிறது. இருப்பினும் இவ்வாறான வரையறை இலக்கை சட்டத்தில் காணப்படாமையினால் இலங்கை போக்குவரத்து அதிகார சபையினர் குறித்த பேருந்து சேவையில் ஈடுபடுவதற்கு அனுமதி வழங்கியிருந்தனர். இந்த நிலையில் குறித்த பேருந்தானது நேற்றைய தினம் சேவையில் ஈடுபட்ட போதே இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளது. நாடு வங்குரோத்து நிலையிலிருந்து மீண்டுவிட்டது என்ற உத்தரவாதத்தை சர்வதேசம் வழங்கிய பின்னரே ஜனாதிபதி தேர்தலில் களமிறங்கும் அறிவிப்பை உத்தியோகபூர்வமாக அறிவிக்கவுள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜூன் நடுப்பகுதியில் வங்குரோத்து நிலையிலிருந்து இலங்கை மீண்டுவிட்டது என்ற அறிவிப்பு வெளிவரவுள்ளது என தெரிய வருகின்றது. அதுவரை நலன்புரி திட்டங்களை முன்னெடுப்பதெனவும் முன்கூட்டியே தேர்தலில் களமிறங்கும் அறிவிப்பை விடுத்தால் அது நலன்புரி திட்டங்களை பகிரும் விடயத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும் எனவும் ஜனாதிபதி கூறியுள்ளார் என நம்பகரமான வட்டாரங்களில் இருந்து தகவல் வெளியாகியுள்ளது. நானுஓயா பிரதான தபால் நிலையத்துக்கு முன்பாக முச்சக்கர வண்டியொன்று திடீரென தீப்பற்றி எரிந்த சம்பவம் அங்கு பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. இச்சம்பவம் இன்று மதியம் நுவரெலியா ஹட்டன் பிரதான வீதியில் இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவத்தில் நோட்டன் பிரிட்ஜ் பகுதியிலிருந்து நுவரெலியா நோக்கி பயணித்த போதே குறித்த முச்சக்கர வண்டி தீப்பிடித்து எரிந்துள்ளது. முச்சக்கர வண்டியை வீதியோரத்தில் நிறுத்திவிட்டு அருகிலுள்ள வர்த்தக நிலையத்திற்கு சென்று உணவுப் பொருட்கள் கொள்வனவு செய்துவிட்டு வந்து மீண்டும் முச்சக்கர வண்டியை இயக்க முற்பட்ட போது திடீரென தீப்பரவல் ஏற்பட்டுள்ளது. இதனால் பிரதான வீதியில் வாகன நெரிசல் ஏற்பட்டது. இருப்பினும் பிரதேசவாசிகள் வியாபாரிகள் ஒன்றிணைந்து முச்சக்கர வண்டி முழுமையாக தீப்பரவாமல் இருக்க கடும் முயற்சிகள் மேற்கொண்ட போதும் பலனளிக்கவில்லை. குறித்த தீ விபத்தால் உயிர் சேதங்கள் எதுவும் ஏற்படவில்லை. முச்சக்கர வண்டி முற்றாக தீக்கிரையானது. சம்பவம் தொடர்பில் நானுஓயா போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். எதிர்ப்பு பேரணியில் ஈடுபட்ட மருத்துவ பீட மாணவர்களை கலைப்பதற்காக அவர்கள் மீது நீர்த்தாரை பிரயோகிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கொழும்பு ஏழு விகார மகாதேவி பூங்காவிற்கு அருகில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட மருத்துவ பீட மாணவர்கள் மீதே இவ்வாறு நீர்த்தாரை பிரயோகிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் தனியார் மருத்துவக் கல்லூரிகளை நிறுவுவதற்கும் தேசிய வணிக முகாமைத்துவ பாடசாலையில் மருத்துவ பீடம் ஒன்றை நிறுவுவதற்கும் திட்டங்கள் முன்மொழியப்பட்டுள்ளது. அதனை எதிர்த்து அந்த திட்டங்கள் நிறைவேற்றப்படக்கூடாது என்பதற்காக மருத்துவ பீட மாணவர்களின் நடவடிக்கை குழுவினால் இன்று எதிர்ப்பு ஊர்வலம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டிருந்தது. அதன்படி மருத்துவ பீட மாணவர்கள் முன்னெடுத்த எதிர்ப்பு ஊர்வலம் காரணமாக கொழும்பு ஏழு ஸ்ரீமத் அநாகரிக தர்மபால மாவத்தையின் ஒரு பாதை தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையை கட்டுக்குள் கொண்டுவரும் பொருட்டு மாணவர்கள் மீது நீர்த்தாரை பிரயோகிக்கப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
அக்கரைப்பற்று அம்பாறை வீதியில் இரண்டு பேருந்துகள் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விபத்து சம்பவம் இன்றைய தினம் முற்பகல் இடம்பெற்றுள்ளது. குறித்த விபத்தில் பாடசாலை மாணவர்கள் உட்பட பத்து பேர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றன. விபத்தில் காயமடைந்தவர்கள் சிகிச்சைக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றன. மேலும் விபத்து தொடர்பில் தகவல் அறிந்து சம்பவ இடத்துக்கு வந்த போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவித்தனர். குருநாகலை கல்கமுவ பிரதேசத்தில் மூன்று பாடசாலை மாணவர்கள் பயணித்த மோட்டார் சைக்கிள் விபத்துக்குள்ளானதில் ஒரு மாணவன் உயிரிழந்துள்ளார். கல்கமுவ பகுதியின் புனரமைக்கப்பட்ட ரயில் பாதையின் அருகிலுள்ள வீதியில் சென்று கொண்டிருந்த போதே இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இந்நிலையில் காயமடைந்த மற்ற இரு மாணவர்களும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் அதில் ஒருவர் மேலதிக சிகிச்சைக்காக குருநாகல் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். அத்துடன் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. யாழில் உள்ள வீடொன்றுக்குள் புகுந்த ஐந்து பேர் அடங்கிய குழு கொழும்பு பல்கலைக்கழக மாணவன் ஒருவரை தாயாரின் கண்முன்னே வீட்டுக்குள்ளிருந்து வெளியே இழுத்து வந்து கடுமையாக தாக்கியுள்ளனர். இச்சம்பவம் நேற்று முன்தினம் காலை ஐந்து மணியளவில் கொக்குவில் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. இச்சம்பவம் நடந்து கொண்டிருந்த போது அயலவர்களால் தொலைபேசியில் போலீசாருக்கு முறைப்பாடு அளிக்கப்பட்டிருந்தது. இருப்பினும் போலீசார் அந்த இடத்திற்கு வருவதற்குள் மாணவனை தாக்கியவர்கள் அங்கிருந்து தப்பியோடியுள்ளனர். சம்பவ இடத்திற்கு போலீசார் வந்தபோது தாக்குதலுக்குள்ளான மாணவன் போலீஸ் முறைப்பாடு அளிக்க மறுத்துவிட்டதாக தெரிய வருகின்றது. தன்னை தனது நண்பர்கள் தவறுதலாக தாக்கியதாக கூறி போலீசாரை மாணவன் அனுப்பிவிட்டதாகவும் அயலவர்கள் தெரிவித்துள்ளனர். கேகாலை பகுதியில் தந்தையின் ஆணுறுப்பை வெட்டி காயப்படுத்தியதாக இளைய மகன் ரம்புக்கணை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சம்பவத்தில் ரம்புக்கணை பிரதேசத்தைச் சேர்ந்த ஐம்பத்தெட்டு வயதுடைய மூன்று பிள்ளைகளின் தந்தை ஒருவரே காயமடைந்துள்ளார். தாக்குதலுக்குள்ளானவர் நீண்ட நாட்களாக தனது மனைவியுடன் தகராறில் ஈடுபட்டு வந்ததாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இவர் கடந்த முப்பதாம் தேதி இரவு மது போதையில் வீட்டுக்கு சென்று மனைவியை கொடூரமாக தாக்கியுள்ளார். இதன்போது இவர் அணிந்திருந்த வேட்டி அவிழ்ந்து கீழே விழுந்துள்ள நிலையில் சம்பவ இடத்தில் இருந்த இருபத்தி எட்டு வயது இளைய மகன் தந்தையின் ஆணுறுப்பை கூறிய ஆயுதத்தால் வெட்டி காயப்படுத்தியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதேவேளை காயமடைந்தவர் ரம்புக்கணை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக கேகாலை பொது வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபரான இளைய மகன் ரம்புக்கணை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை ரம்புக்கணை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.